குன்னூரில் காமராஜர்புரம் கிராமத்தில் சூறாவளி காற்று வீசியதால் ஆறு வீடுகளில் கூரைகள் பறந்தன. இரு டிரான்ஸ்பார்மர்கள் மீது விழுந்ததால் மின்தடை ஏற்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் சூறாவளி காற்று வீசி வருகிறது. இதன் காரணமாக குன்னூரில் உள்ள சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட மரங்கள் சாய்ந்து விழுந்தது. இதில் சில இடங்களில் மின்கம்பங்கள் மீது மரங்கள் விழுந்து சேதம் ஏற்பட்டு மின்தடை ஏற்பட்டுள்ளது. மேலும் சாலைகளில் விழுந்ததால் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டது. இதனை தீயணைப்புத் துறையினர், நெடுஞ்சாலைத்துறையினர் மரங்களை வெட்டி அகற்றினர். இந்த நிலையில் பேரட்டி பஞ்சாயத்திற்கு உட்பட்ட காமராஜபுரம் பகுதியில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளது. அண்மையில் பஞ்சாயத்து நிர்வாகம் சார்பில் இந்த கிராமத்தில் மேற்கூரைகள் சீரமைக்க தொகுப்பு வீடுகள் திட்டத்தின் கீழ் ஒரு வீட்டிற்கு ஐம்பதாயிரம் நிதி ஒதுக்கப்பட்டு கூரைகள் அமைக்கப்பட்டன. ஆனால் இதை தரமாக மேற்கொள்ளப்படாததால் இன்று வீசிய சூறாவளி காற்றில் ஆறு வீடுகளின் கூரைகள் காற்றில் பறந்து அருகே உள்ள தோட்டங்களில் வீசப்பட்டன. சில வீடுகளில் இதனால் விரிசல்களும் ஏற்பட்டுள்ளது. இதனால் கிராமத்தில் மின்தடை ஏற்பட்டுள்ளது. இதனை சீரமைக்கும் பணியில் மின்வாரிய ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் பெயர்ந்து விழுந்த கூரைகளை பஞ்சாயத்து நிர்வாகம் சீரமைத்து தர வேண்டும் என்றும் அப்பகுதி மக்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துட்டு போனாங்க. அவங்க சரியானபடி செஞ்சு கொடுக்கல எங்களுக்கு. அதனால இப்போ நேற்று அடித்த காற்றுல வந்து எங்கள் வீடுன்னு இல்லாமல் நாலஞ்சு வீடு சேர்ந்து ரொம்ப சேதாரமாக இருக்குதுங்க. எனக்கு அவங்க ஏன் இப்படின்னாக்கா எங்களுக்கு பார்த்து நல்லா ஒயரை கீழே தர போட தரேன்னு சொன்னாங்க, அதுவும் பண்ணி தரல. பின்னாடி காவா கட்டி தரேன்னாங்க, அதுவும் பண்ணி தரல. ரோடு போட்டு தரேன்னாங்க, அதுவும் எங்களுக்கு செஞ்சு தரல. நாங்கள் நிறைய டைம் போய் சொல்லி சொல்லி பார்த்தோம். வீடு குடியே இல்லாத இடத்துக்கெல்லாம் நல்லா பண்ணி தந்திருக்கிறாங்க. எங்களுக்கு வந்து அவங்க எதுவும் பண்ணி தரல. காவாயும் பண்ணி தரல, ரோடும் போட்டு தரல. வீட்டுக்குள்ள பாதி வேலை செஞ்சுட்டு பாதி வேலை நிறுத்திட்டு போயிருக்கிறாங்க. சரிங்களா? அதனால பார்த்து நல்லா மறுபடியும் வந்து ஆல்ட்ரேஷன் புதுசு செஞ்சு கொடுக்க சொல்லி நாங்கள் கேட்டுக்கிறோங்க. எல்லாருமே சேர்ந்து கேட்டுக்கிறோம்.